ஹலோ லதாங்கி, இன்றைக்கு உங்களோட கதைக்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தா, எனக்கு சப்போர்ட் பண்ண ஒருத்தரும் இல்லை, சரியா? சப்போர்ட்டுன்னு சொன்னால், அதாவது ஒரு வீடியோவை செய்து போடவோ அல்லது எடிட் பண்ணவோ அல்லது கேமராவோ எல்லாம் நானே. அதாவது கொரோனா டைம்லேருந்து லதாங்கி பாவமப்பா லதாங்கி சரியான கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். இந்த யூடியூப்பால் சின்ன ஒரு வருமானத்தை எடுக்கலாண்டாலே முடிய இல்லை. அதுக்காண்டி நான் இப்போ யோசிக்கிறேன், லதாங்கின்ற உள் விஷயங்களையே போட்டு கொண்டு இருந்தாலே கொஞ்சம் பார்ப்பாங்க போல இருக்குது. ஏனெண்டா அதுக்கு தான் உண்மையாக வியூஸ் வருது. நாங்கள் பாடி போட்டால், ஆடி போட்டால், கதை சொல்லி போட்டால் எல்லாம் உண்மையாக அது ரெண்டிங்குமாக தான் வியூஸும் இல்லை, வாட்ச் டைமும் வராது. அதால் லதாங்கின்ற சில உண்மைத்தன்மைகளை சொல்லிக்கொண்டு இந்த வருஷத்தில் ஆரம்பிக்கலாம் நினைக்கிறேன். அதுக்கு என்ன ஏதோ வகையில் நாங்கள் ஒழுக்கக்கேடு இல்லாமல் ஒரு வியூஸை வாட்ச் டைமை சந்திச்சா நல்ல நினைக்கிறேன். ஏன்டா கன பேர் பார்க்குற இல்லை, எங்களோட வீடியோவை பார்க்குற இல்லை. அதுக்கு என்ன காரணமென்று கண்டுகொள்ளவும் முடியலை. ஆனாலும் நாங்கள் சும்மா எங்கட விஷயங்களை போடைக்க கட்டாயம் பார்க்குறாங்க போல இருக்குது. அதால் லதாங்கி இன்றைக்கு முதலாவது ஃபஸ்ட் டைம் என்னுடைய ஃபேஸில் வந்து நிற்கிறேன். இந்த ஃபேஸில் பாருங்க, இங்கே அங்கங்கே எல்லாம் கருப்பு கருப்பாக இருக்குல்ல, கருப்பு கருப்பாக இருக்குது. அப்போ அன்றைக்கு ITN shooting போன இடத்துல சொன்னாங்க, மேடம் நீங்கள் கொஞ்சம் ஆர்டிஸ்ட்டாக வந்துட்டீங்க, இனி எல்லாம் ஃபேஷியல் செய்யணும். பாருங்க, இமையை பாருங்க, சரியான அடர்த்தி இமை, சரியா? இந்த அடர்த்தி இமையில் சரி இப்படியே சேவ் பண்ணினா கூட இங்காலே கருப்புகளாக தெரியுது, சரியா? அப்படி ஒரு சேவ் பண்ணி எடுத்தால் கூட கருப்பாக தெரியுது. அப்போ அது முடிய இல்லை. ஐப்ரோ அடிக்கிறதுக்கும் கண்ணெல்லாம் ஆப்ரேஷன் செய்தது ரெண்டு ஐப்ரோ அடிக்கல. அப்போ சொல்கிறாங்க ஃபேஷியல் செய்யுங்கன்னு சொன்னால் ஃபேஷியல் செய்ய நிறைய காசு, லதாங்கி காசு செலவழிக்கிற ஆள் இல்லை, உங்களுக்கு தெரியும். சரியான கஞ்சத்தனம் உள்ளால், 6ஆம் நம்பர் கஞ்சத்தனம். ஆனாலும் நாங்கள் சொத்தை கொண்டு போக போகிறதும் இல்லை, என்ன சொத்தை கொண்டு போகிற போல. ஆனால் மரணிக்கைக்காவது எங்கள்கிட்ட இவ்வளோ சொத்து இருந்தன்ற ஒரு கெத்தான உணர்வோட மரணிக்கலாம். அது பிள்ளைகளையும் சென்றடையும் என்ற ஒரு விஷயம் இருக்குது. என்ன பிள்ளைகளை சென்றடைஞ்சால் அதுதானே பெரிய விஷயம். அதால் அது பிள்ளைகளை சென்றடையட்டும் இருக்கிற சொத்து. இங்கே பாருங்க, எல்லாமே இமிட்டேஷன் தான். இமிட்டேஷன் தாலி, இமிட்டேஷன் செயின், இமிட்டேஷனோட திரிகிறேன். அதெல்லாம் அது சந்தர்ப்பம் சொல்லலாம், உங்களுக்கு தெரியும் தானே. இந்த வீட்டுக்கு, ஆனால் வீட்டை மீட்டெடுக்கிறதுக்காக நான் என்னுடைய தாலி அடைவு இப்படி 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 அடைவுகளாக போய்க்கொண்டிருக்கு. வித்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அது நாங்கள் பழைய குப்பையை கிளறக்கூடாது, வீட்டை மீட்டெடுக்கணும் என்ன. அதெல்லாம் பழைய விஷயம் என்றாலும் நாங்கள் தொட்டு காட்டுறேன். அதால் நான் ஃபேஷியலுக்கோ இதுக்கோ ஒன்றுக்குமே செலவழிக்கிறேன் இல்லை, சரியா? டை கூட இன்றைக்கு முழுக இல்லை, இன்னும் டை போட்டு இனி டிக்டாக் செய்கிறேன்டா தான் டை போட்டு முழுகுவேன். அதால் லதாங்கி இந்த நேச்சுரல் அழகு, அதாவது இயற்கை அழகு தான் நல்லதுன்னு சொல்கிறாங்க. எது நல்லதுன்றதை நெல்லை லதாங்கி யூடியூப் சேனலில் உங்களோட கமெண்ட்ஸை போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வியூஸ், இந்த வியூஸை கொஞ்சம் கூட்டுங்கப்பா. உங்களுக்கு என்ன பார்க்க விருப்பம் இல்லாட்டாலும் என்னில் ஆர்வமாக இருக்கிறீங்க தானே. டிக்டாக்ல எல்லாம் ரோட்டு ரோட்டாக கண்டு ஃபேன் ஃபேன் ஃபேன், அம்மா உங்களோட ஃபேன் உங்களோட ஃபேனுண்டு தொண்டை ஆற்றுல எல்லாம் கத்தினாங்க, ஆற்றுல ஐயோ கடலில். சரியா? அப்போ என்ன செய்கிறீங்க நீங்கள்? என்ன பார்க்காட்டாலும் அந்த என்ன நெல்லை லதாங்கி யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணி போட்டு விடுங்க. அது வாட்ச் டைமை கூட்டி காட்டும் தானே. இப்போ 4 வருஷமே அந்த கொரோனா டைமில் இருந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். ப்ளீஸ் எல்லாரும் டிக்டாக்கில் நீங்கள் உண்மையாக என்னில் மதிப்பு மரியாதை இருந்தால் நெல்லை லதாங்கி யூடியூப் சேனலை வாட்ச் டைமை கூட்டுங்க. இந்த வருஷத்துக்கிடையில், அதாவது 2025லேயாவது நான் சின்ன ஒரு இன்கம்மே எடுக்கணும். சரியா? அது இல்லாட்டா ரெண்டு ஆசை, அப்புறம் நிராசையாக போய் பரலோகம் போய் சேர்ந்துடுவேன். சரியா? இப்போ என்னென்னு சொன்னால் இதுதான். ஏன்னா காரோட ஆசைன்னு சொன்னால் அது இன்னும் நடைபெறவில்லை. அன்றைக்கு ஒரு கற்பனையில் அல்லது அந்த சும்மா ஒரு ஷோக்காண்டி ஒரு காரில் ஏறுறத மாதிரி சீன், காரோட ஒரு விருப்பம், மற்ற இந்த ஒரு விருப்பம். டிவியில் போகிறேன்ட்டு போய் அது ஆசை நிறைவேறிட்டது. பிக் பாஸ் போகாட்டாலும் விஜய் டிவிக்கு போய் என்னுடைய ஆசை நிறைவேறிட்டது. இது கார் ஒரு ஆசையும் பார்ப்போம் இனி என்னென்று. இந்த வருஷத்துக்கிடையில் நான் ஒரு சின்ன ஒரு இன்கம்மாவது யூடியூப்பில் எடுக்கணும். அதுக்கு டிக்டாக் பார்க்குற எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். இந்த வாட்ச் டைமை கூட்டுங்க, பாருங்க. பார்க்காட்டா ஓப்பன் பண்ணி போட்டு உங்களோட வேலையை பாருங்க. அது வாட்ச் டைமை கூட்டி காட்டுவேன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சும்மா நாங்கள் இப்படியே தொடர்ந்து தொடர்ந்து செய்து நான் ஒரு பிரயோசனம் இல்லை. அதால் லதாங்கிக்கு ஃபேஷியல் செய்யவாவது ஒரு இன்கம் வேணும் தானே. அதால் நீங்கள் செய்வீங்கன்ற நம்பிக்கையில் பொங்கல் வாழ்த்தை கூறி விடைபெறேன். ஆனால் இனி என்னுடைய பர்சனல்கள் தான் விருப்பாக்கும். வடிவாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அதை தான் விரும்புகிறாங்க. சும்மா அதை இதை செய்து போட்டால் விரும்புகிறாங்கல்ல. எங்களோட பர்சனல்களை போட பார்க்குறாங்க போல இருக்குது. சரி, அந்த ஒரு நம்பிக்கையில் இந்த பதிவு. பாய்.